Kadhaikalam நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நிகழ்ச்சியில் கேட்கவிருப்பது இன்று ஒரு தகவல். என்ன பண்ணுச்சு தெரியுமா? கிடுகிடுன்னு ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டுது. அப்படி உட்காந்துக்கிட்டு அந்த கழுதையும் சிங்கமும் சண்டை போடுறத வேடிக்கை பார்க்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு அடிப்பட்ட காயத்தோட அந்த கழுதை மெதுவாக நடந்து வந்தது. குரங்கும் மரத்தை விட்டு கீழே இறங்கி வந்தது. கழுதை கேட்டுது, என்னை காப்பாத்துவேன்னு சொன்னியே, ஆனால் நீ பாட்டுக்கு மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கியே அப்படின்னுது. இதுக்கு அந்த குரங்கு சொல்லுச்சு, நான் மரத்து மேலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டதை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். உன்னோட சத்தம் தான் அதிகமாக இருந்தது. அது நீ சிரிக்கிற மாதிரி எனக்கு கேட்டுது. அதனால் நீ ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நான் நினச்சேன் அப்படின்னு தான் அந்த குரங்கு. இன்னைக்கு உள்ள மனுஷன் இப்படி தான் இருக்கான். எவன் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கான் அல்லது எவன் தோத்துக்கிட்டு இருக்காங்கிறத அவன் முகத்தை பார்த்தும் கண்டுபிடிக்க முடியல, அவன் பேசுகிற பேச்சை வச்சும் அப்படின்னாரு. மனிதன் நினைக்காத இடம் அதுதான். உள்ளுக்குள்ளே இருக்கிற உண்மையை புரிஞ்சிக்காம வெளியில எங்கேயோ அது இருக்கிறதா நினச்சி விரட்டிக்கிட்டு அலையிறான் மனுஷன். ஒரு அம்மா அப்பா கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருங்க, நம்ம பையன் எங்கே பணம் வச்சாலும் எடுத்துடுறான், என்ன பண்ணுறதுன்னாங்க. அப்பா யோசனை பண்ணினார். அப்புறம் சொன்னார், அவன் கண்ணில் படாத இடம் நம்ம வீட்டில் ஒரே இடம்தான், அங்கே பணத்தை வையி திருட்டு போகாதுன்னாரு. அது எந்த இடம்னாங்க அந்த அம்மா. அதுதான் அவனுடைய பாடப்புத்தகம், அதில் வையி, அதை தொடவே மாட்டான் அப்படின்னாரு அப்பா. இதுவும் ஒரு வகையில் நல்ல வழி தான் இல்லையா? என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க. உங்களோட விமர்சனத்தை பதிவிடுங்க. நினப்பா kadhaikalam வலையொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.